ஸோ nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட். ஸோ இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல் நம்ம நெக்ஸ்ட் வீக் அண்ட் நாளைக்கான மார்க்கெட்டோட ப்ரொஜெக்ஷனை பார்க்கறதுக்காக தான். சாரி, இந்த வீடியோ போஸ்ட் பண்ண கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. ஆக்சுவலி நான் மார்னிங்கே போஸ்ட் பண்ணிருக்கேன், அதுக்கு தான் பிளான் பண்ணியிருந்தேன். பட் கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு வீடியோ போஸ்ட் பண்ண. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் கொஞ்சம் ஹையர் டைம் ஃப்ரேம் போயிட்டு நெக்ஸ்ட் ஒன் வீக்குக்கு மார்க்கெட் எந்த மாதிரி இருக்க இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம வந்துட்டு லோ டைம் ஃப்ரேம் வந்து நாளைக்கான மார்க்கெட்டை பார்க்கலாம். ஸோ கொஞ்சம் higher time frame like one hour time frame போய்க்கிறேன். ஸோ ஒன் ஹவர் டைம் ஃப்ரேமில் நமக்கு இந்த இடத்துல ஒரு சோர்ச் வச்சிருக்கு, அதாவது பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர் இங்கே நடந்திருக்கு. ஸோ மார்க்கெட் இதை பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர் கொடுத்துட்டு திருப்பி what I expect is market இந்த லெவல் வரைக்கும் போவாங்க, சம்வேர் பிட்வீன் இந்த எஃப்இஜி வரைக்கும் போவாங்க அப்படிங்கிறது தான் என்னோட கால்குலேட்டிவ் ப்ரெடிக்ஷனாக இருந்துச்சு. ஸோ என்னுடைய அனாலிசிஸ் என்னவா இருந்துச்சு அப்படின்னா, மார்க்கெட் வந்துட்டு இதுக்கு கீழே வந்து இங்கேருந்து போய் இந்த பாயிண்ட்ல சம்வேர் திரும்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நான் எதிர்பார்த்தேன். பட் மார்க்கெட் அந்த மாதிரி நடக்கல. அண்ட் ஈவன் தோ நம்ம வந்துட்டு ஃப்ரைடே போட்டிருந்த வீடியோஸ்லேயும் அதை நான் சொல்லியிருப்பேன். ஸோ நம்ம சொல்லியிருந்த பாயிண்ட்டுக்கும் எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபது ஐம்பது பாயிண்ட்டுக்கு முன்னாடியே மார்க்கெட் திரும்பிடுச்சு. ஸோ இன்னும் மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை, because இந்த எக்ஸ்டர்னல் லிக்விடிட்டி ரேஞ்ச் இருக்குது. ஸோ இன்னும் மார்க்கெட் இதை டுக் ஆஃப் பண்ணல. ஸோ இதை தாண்டி இன்னும் நமக்கு ரன் ஆகலை, ஒன்லி ஸ்வீப் மட்டும் தான் போயிருக்கு. இந்த பாயிண்ட்ல ஒரு ஸ்வீப் நடந்திருக்கு. பட் ஸ்டில் இன்னும் இதை தாண்டி எக்ஸ்டர்னல் லிக்விடிட்டி தாண்டலைங்கிறதுனால நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ மார்க்கெட் இங்கேருந்து ரிவர்ஸ் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. பட் நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன், இல்லை ஆப்டிமலான மார்க்கெட் கண்டிஷன் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து ஒரு ரிவர்சல் நடந்து ஒன்ஸ் இந்த ரீஜன், அதாவது twenty two thousand two hundred and twenty டூங்கிற இந்த பாயிண்ட்டை கிராஸ் பண்ணி மார்க்கெட் இங்கே போகிறப்ப we can expect some down side momentum. Or else இந்த எக்ஸ்டர்னல் லிக்விடிட்டி ரேஞ்சை கட் பண்ணுறப்ப நம்ம வந்துட்டு ஒரு டவுன் சைட் மொமெண்டமை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இதுதான் நாளைக்கான மார்க்கெட்டில், ஐ மீன் நாளைக்கான மார்க்கெட்டுங்கிற பாருங்க, நெக்ஸ்ட் ஒன் வீக்கான மார்க்கெட்டில் என்னோட அனாலிசிஸாக இருக்கும். So twenty two thousand two hundred and twenty டூங்கிற அந்த பாயிண்ட், அதாவது டூ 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 அந்த பாயிண்ட்டை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஒன்ஸ் மார்க்கெட் அந்த ரீஜனுக்குள்ளே வரப்ப we can expect some down side momentum. So அந்த பாயிண்ட் கிட்ட வரப்ப நம்ம வந்து நெக்ஸ்ட் வீக்குக்கு நம்ம வந்துட்டு டவுன் சைடு எதிர்பார்க்கலாம். ஆர்எல்ஸ் மார்க்கெட் டவுன் சைடு வந்து twenty one thousand eight hundred ஃபிஃப்டியை cut பண்ணுற பட்சத்தில் நம்ம ஃபர்தராக நெக்ஸ்ட் வீக்கான மார்க்கெட்டில் டவுன் சைடு மட்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இந்த ரேஞ்ச்குள்ளே இருக்காம தான் ட்ரேட் பண்ணாமல் இருக்கிறது பெட்டர். ஸோ இதுதான் நாளைக்கான மார்க்கெட்டில், ஐ மீன் நெக்ஸ்ட் வீக்குக்கான மார்க்கெட்டில் என்னோட அனாலிசிஸாக இருக்கும். And then moving on to lower time frame, like நம்ம ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் எப்பவும் பார்க்குற டைம் ஃப்ரேமுக்கு போய்க்கலாம். ஸோ ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் பார்க்குறப்ப நமக்கு ஆப்வியஸ்லி இந்த பாயிண்டில் ஒரு ஆர்டர் பிளாக்ஸ் இருந்துச்சு. ஸோ அந்த ஆர்டர் பிளாக்ஸ் பக்கத்தில் தான் மார்க்கெட் இப்போதைக்கு ரிவர்சல் ஆகி மார்க்கெட் மேலே போயிட்டு இருக்காங்க. அண்ட் எக்ஸாக்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்பான்ஷனோட ஃபிஃப்டி பர்சன்ட் பக்கத்தில் தான் நமக்கு ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்துட்டு மார்க்கெட் அகைன் கீழே வந்தாங்க. இப்போ என்னுடைய பிஓவி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பாயிண்ட் வந்துட்டு இதுக்கு எக்ஸ்டர்னல் லிக்விடிட்டியாக ட்ரை பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த பாயிண்ட் தான் இப்போதைக்கு நமக்கு எக்ஸ்டர்னல் லிக்விடிட்டி. ஸோ மார்க்கெட் இந்த எக்ஸ்டர்னல் லிக்விடிட்டியை டேப் பண்ணிவிட்டு அகைன் ஒரு இன்டர்னல் லிக்விடிட்டிக்கு போகணும். ஸோ இப்போ என்னோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்னன்னா, நாளைக்கான மார்க்கெட்டில் ஸோ இதோடைய fifty percent region, so which is almost இந்த ரீஜன். ஸோ இதை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க, நாளைக்கான மார்க்கெட்டில் கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும் இந்த ரீஜன். ஸோ எக்ஸாக்ட்லி இந்த ஜோன்ஸ். ஸோ இந்த ஜோன்ஸ் வந்து நாளைக்கான மார்க்கெட்டில் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த ஜோன்ஸுக்கு மேலே ஒன்ஸ் மார்க்கெட் சஸ்டைன் ஆனால் மட்டும் நீங்கள் கால் ஆப்ஷன் சைடில் போகலாம். அண்ட் இந்த ஜோன்ஸோட கோஆர்டினேட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இங்கே உங்களுக்கு தெரியும் twenty two thousand hundred and ஃபிஃப்டிலேருந்து twenty two thousand eighty வரைக்கும் இருக்குது. ஸோ ஒன்ஸ் இந்த ரீஜனுக்கு மார்க்கெட் அப்பர் சைடில் கட் ஆகிறப்ப we can expect some down upper side மட்டும் ஆர்எல்ஸ் டவுன் சைடில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம். ஸோ இதுதான் நாளைக்கான மார்க்கெட்டில் என்னோட அனாலிசிஸாக இருக்கும். அண்ட் அதே மாதிரி கீழே இஆர்எல் கட் பண்ணுறப்ப நம்ம ப்ரீவியஸ்லி பார்த்த மாதிரி தான் நெக்ஸ்ட் ஒன் வீக்குக்கே டவுன் சைடு மட்டும் இருக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் அதிகம். ஸோ இதுதான் நாளைக்கான மார்க்கெட் அண்ட் நெக்ஸ்ட் வீக்குக்கான மார்க்கெட்டில் என்னோட அனாலிசிஸாக இருக்கும். And then moving on to bank Nifty. So இது பார்த்தீங்கன்னா நமக்கு பேங்க் நிஃப்டியோட ஃபிஃப்டீன் மினிட்ஸ் சார்ட். கொஞ்சம் ஹையர் டைம் ஃப்ரேம் போய்க்கிறேன். Like one hour time frame போனோம்னா we can clearly see an expansion and அதுக்கு வந்துட்டு ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் நடந்திருக்கு. So what I expect is market வந்துட்டு இந்த ஜோன்ஸை நமக்கு கட் பண்ணணும். அண்ட் இந்த ஜோன்ஸை கட் பண்ணி ஒரு இஆர்எலுக்கு வரும்போது தான் நம்ம வந்துட்டு ஒரு டவுன் சைடு மட்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். ஆப்வியஸ்லி மார்க்கெட் இப்போ டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல. அந்த ஷார்ட்டர் நோட்டில் பார்க்குறப்ப market is on clear down side. But அந்த லாங்கர் நோட்டில் பார்க்குறப்ப இங்கேருந்து இங்கே மார்க்கெட் மேலே தான் ஏறி இருக்குது. ஸோ அதை நம்ம அப் ட்ரெண்டுன்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ மார்க்கெட் இப்போ இங்கேருந்து இந்த ஜோன்ஸுக்கு வந்து ஒன்ஸ் இந்த ரீஜியனை கட் பண்ணுறப்ப, அதாவது இந்த எக்ஸ்டர்னல் லிக்விடிட்டியை டேப் பண்ணி மார்க்கெட் பிரேக் பண்ணுறப்ப இன்னும் கொஞ்சம் ஹை டைம் ஃப்ரேம் வைக்கலாம், like day time frame. Yeah, இப்போ உங்களுக்கு கிளியராக தெரியும். ஸோ இதுதான் நம்மளுடைய சோச்சாக இருக்கும். ஸோ மார்க்கெட் வந்துட்டு இதை பிரேக் பண்ணி இந்த இஆர்எல் கட் பண்ணுறப்ப மட்டும்தான் நம்ம வந்துட்டு ஒரு டவுன் சைடு மட்டுமா அதுக்கப்புறம் ஃபர்தராக எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இப்போதைக்கு பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட் வீக்குக்கான மார்க்கெட்டில் என்னோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்ன அப்படின்னா, மார்க்கெட் வந்துட்டு இங்கேருந்து இந்த ஓடி சோனுக்குள்ளே வந்திருக்காங்க. சப்போஸ் இந்த ரேஞ்சுக்கிட்ட நமக்கு வந்துட்டு ஒரு கேரக்டர் சேஞ்ச் கொடுத்தாங்கன்னா we can expect some upper side மட்டும் up to this point. So இந்த பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு அண்ட் அதுக்கப்புறம் மார்க்கெட் திருப்பி கீழே விழுகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. பட் ஸ்டில் மார்க்கெட் வந்துட்டு இந்த பாயிண்ட்டில் ஒரு சோச் வைக்கணும். ஸோ சோச் வச்சா மட்டும்தான் I can expect that. So otherwise வந்துட்டு மார்க்கெட் கீழே போகிறதுக்கு தான் சான்சஸ் இருக்குது. ஸோ சோச்னா ஒன்றும் இல்லை, ப்ரீவியஸ் ஹையை ஸ்வீப் பண்ணணும். ப்ரீவியஸ் ஹைங்கிறது இந்த ரீஜன். ஸோ ப்ரீவியஸ் ஹையை ஸ்வீப் பண்ணி திருப்பி நமக்கு வந்துட்டு உள்ள இன்டர்னல் லிக்விடிட்டி வரப்போ நம்ம வந்துட்டு கால் ஆப்ஷன் சைடில் போகலாம். அண்ட் நம்ம வந்துட்டு ஒன் ஹவர் செட்டப்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸில் பார்ப்போம். ஸோ ஃபிஃப்டீன் மினிட்ஸில் சோச்சுங்கிறது எக்ஸாக்ட்லி இந்த ரீஜன். ஸோ இந்த பாயிண்ட்டை மார்க் பண்ணிக்கோங்க. மார்க்கெட் ஒன்ஸ் இந்த ரீஜனுக்கு மேலே சஸ்டைன் பண்ணும், அதாவது நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தாறு. ஸோ ஒன்ஸ் இந்த பாயிண்ட்டுக்கு மேலே மார்க்கெட் சஸ்டைன் ஆகிறப்ப சஸ்டைன் ஆகி I mean sustain in the sense ஒரு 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 ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேனில் ஒன் ஹவர் கேனில் க்ளோஸ் பண்ணி திருப்பி மார்க்கெட் உள்ளே வரப்ப நம்ம கால் ஆப்ஷன் சைடில் பொசிஷனல் ட்ரேட்ஸுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். மேபி மார்க்கெட் அங்கேருந்து மேலே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அட் the same டைமில் ட்ரெண்ட் லைன் லிக்விடிட்டி ஒன்று இந்த பாயிண்ட்டில் இருக்குது. So we can say that. So இந்த ட்ரெண்ட் லைன் லிக்விடிட்டி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ மார்க்கெட் ஒன்ஸ் இந்த ரீஜனை கட் பண்ணுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இந்த ட்ரெண்ட் லைனையும் சேர்த்து பிரேக் பண்ணுற வரைக்கும் கூட நீங்கள் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் கால் ஆப்ஷன் சைடில் ஃபோக்கஸ் பண்ணலாம். ஸோ இதுதான் என்னுடைய overall setup on tomorrow's market, sorry next வீக்குக்கான market. And tomorrow's மார்க்கெட்டுன்னு சொல்லி பார்க்குறப்ப ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் இந்த லெவல் குரூஷியலாக இருக்கும், which is forty six thousand eight hundred. So forty six thousand eight ஹண்ட்ரடுங்கிற இந்த லெவலை மார்க் பண்ணிக்கோங்க. நாளைக்கான மார்க்கெட்டில் ஃபார்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுங்கிற இந்த லெவலை பிரேக் பண்ணி திருப்பி மார்க்கெட் உள்ளே வந்தாங்கன்னா சம்வேர் பிட்வீன் நீங்கள் இங்கே ட்ரேட் எடுக்கலாம். ஸோ இதுதான் நம்மளோட பாயிண்ட்டு. ஸோ இந்த பாயிண்ட்டில் ட்ரேட் எடுக்க ஃபோக்கஸ் பண்ணுங்கள்.
ஸோ இந்த பாயிண்டில் நம்மளோட ட்ரேட்ஸை ப்ளேஸ் பண்ண ட்ரை பண்ணலாம். ஸோ இதுதான் என்னுடைய ஓவரால் அனாலிசிஸாக இருக்கும் on tomorrow's market. So hopefully இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் குளோபல் மார்க்கெட்ஸை பார்த்தலாம் எஃப்ஐடிஐ டேட்டா பொறுத்த வரைக்கும் ஷார்ட் பொசிஷன்ஸை சாரி லாங் பொசிஷன்ஸை குறைச்சிருக்காங்க, ஷார்ட் பொசிஷன்ஸை அப்படியே மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். ஈவன் தோ லைட்டாக ரெடியூஸ் பண்ணியிருந்தாலும் கிட்டத்தட்ட அது லாங்கை கம்பேர் பண்ணாலும் ஒன்றுமே கிடையாது. ஸோ லாங் பொசிஷன்ஸை குறைச்சிருக்காங்க, which is indicating down side மட்டும். அண்ட் ஆப்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாமே இன்க்ரீஸ் தான் இருக்குது. புட் ஆப்ஷன் சரி, கால் ஆப்ஷன் சரி, பட் கால் ஆப்ஷன் சைடில் கொஞ்சம் அதிகமான இன்க்ரீஸ் இன்க்ரீஸ் தெரியுது. அண்ட் ஷார்ட்டை பார்க்க தேவையில்லை, because அது எக்ஸ்பைரி டேல மட்டும்தான். ஸோ அதை தாண்டி பெருசாக எதுவும் இப்போதைக்கு இல்லை. அண்ட் then இவ்வளோ தான் டே டேட்டாஸை பொறுத்த வரைக்கும். அண்ட் குளோபல் மார்க்கெட்ஸை பொறுத்த வரைக்கும் Dow Jones was down side and ஓவராலாக பார்க்குறப்போ ஒரு மாதிரி மிக்ஸ்டாக இருக்குது. யூஎஸ் மார்க்கெட் டவுன் ஆகும் அண்ட் யூரோப்பியன் மார்க்கெட்ஸ் நமக்கு வந்துட்டு மிக்ஸ்டாகவும் இருக்குது. அண்ட் ஈவன் கே கிஃப்ட் nifty கூட ஒரு ஸ்லைட்லி கேப் டவுன் தான் ஷோ பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ஓவராலாக பார்க்குறப்போ இன்னும் மிக்ஸ்டான சுச்சுவேஷன் தான் இருக்குது. அண்ட் இது எல்லாமே வந்துட்டு ஃப்ரைடேக்கான டேட்டா. ஸோ மார்க்கெட் புதுசாக ஓப்பன் ஆகட்டும், நைட் நமக்கு வந்துட்டு ஃபோரெக்ஸ் மார்க்கெட்ஸ் ஓப்பன் ஆகும், அதுக்கப்புறம் தான் நம்மளால் ஒரு கிளியரான மூவை பார்க்க முடியும். ஸோ இப்போதைக்கு இருக்கிற டேட்டாஸை வச்சு இந்த அனாலிசிஸ் இருக்குது. அண்ட் மேபி நாளைக்கு காலையில் மாறலாம். அப்படி மாறுறப்ப நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ டெலிகிராம் குரூப்பில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க, லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. அண்ட் அது கம்ப்ளீட்லி ஃப்ரீ தான், வேணுங்கிறவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களை அடுத்த வீடியோ பார்க்குறேன். Until then, this is Kannan signing off from Master Trades.